ஓசூர் மாநகராட்சிக்கு குப்பையை, மக்கும் குப்பை, மக்காத குப்பை பிரித்தெடுப்பதற்காக கிட்டத்தட்ட ரூபாய் 7 கோடி 29 லட்சம் மதிப்பீட்டிலே இன்றைக்கு 40 வண்டிகள் வாங்கப்பட்டு, அந்த 40 வண்டிகளும் முன்பதிவு செய்யப்பட்டு ஓசூரிலே குப்பையில்லா நகரமாக மாற்றிட வேண்டும் என்ற நோக்கத்திலே இன்றைக்கு அந்த வண்டிகளை நாங்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். அதோடு மட்டுமல்லாமல் ஒசூர் மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் மாநகராட்சியாக தரம் உயர்ந்திருக்கிறதே தவிர அதற்கு தேவையான கட்டமைப்புகள் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது நாங்கள் எல்லாம் பொறுப்பேற்ற பிறகு படிப்படியாக அந்த கட்டமைப்புகளை உருவாக்கி வருகின்றோம். அதற்கு எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உறுதுணையாக இருந்து ஒசூர் மாநகராட்சிக்கு தேவையான நிதிகளையும் தந்து வருகிறார். குறிப்பாக இன்றைக்கு பஸ் நிலையம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அந்த பஸ் நிலையத்தை தந்து இன்றைக்கு பஸ் நிலைய பணிகள் நடைபெற்று வருகின்றது. அதே போலவே இந்த ஒசூர் மாநகராட்சி நீண்ட நாள் கோரிக்கையான பாதாள சாக்கடை திட்டம் வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அந்த பாதாள சாக்கடை திட்டத்திற்கு உண்டான 570 கோடி ரூபாய் டெண்டர் விடப்பட்டு இந்த கூடிய விரைவில் அந்த பணியும் துவக்க இருக்கின்றோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் நம்முடைய ஒசூர் நகர மக்களுக்கு மாநகராட்சியின் சார்பாக, எங்களுடைய மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் சார்பாக ஒரு சின்ன கோரிக்கை வைக்கின்றோம். மக்கும் குப்பையை மக்காத குப்பையை கண்டிப்பாக பிரித்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் அந்த குப்பைகளை எல்லாம் சாலைகளில் கொட்டாமல் நம்முடைய குப்பை நமது பொறுப்பு என்ற ஒரு எண்ணத்திலே நீங்கள் குப்பைகளை சாலைகளிலோ சாக்கடைகளிலோ கொட்டாமல் எங்களுடைய மாநகராட்சி பணியாளர்களிடம் தர வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் நான் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.